தாங்கள் அதில் விழப்போகிறோம் என்பதை அறிந்து கொள்வார்கள். அதிலிருந்து தப்பிக்கும் இடத்தை காண மாட்டார்கள். இந்த வசனங்கள்ல முதலாவது நம்ம பார்த்ததுல அல்லாஹ் ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிறான். அது பெரும்பாலும் நம்ம அனைவருக்கும் தெரியும். பக்ரா அத்தியாயத்தினுடைய ஆரம்பத்துல கூட வரும். அதாவது ஆரம்ப நேரத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிறான். படைத்து விட்டு நடந்த சம்பவங்கள் எல்லாம் தெரியும். இருந்தாலும் ஒரு நினைவூட்டலுக்காக அந்த சம்பவத்தை திரும்பவும் பார்ப்போம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் எப்படி படைக்கிறான்னு சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த களிமண்ணால் தன்னுடைய இரண்டு கைகளால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வானவர்களை வானவர்களுக்கு முன்னிலையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிறான். இப்படி படைக்கும் போது படைத்ததற்கு பிறகு அல்லாஹ் வந்து ரூஹை ஊதுகிறான். அந்த ரூஹின் மூலியமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிர் தெழுந்து வருகிறார்கள். இப்படி வரும்போது வானவர்களிடத்திலும் அங்க உள்ளவர்களிடத்துல அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பணியும்படி கட்டளையிடுறான். ஆனா அந்த நேரத்துல வானவர்கள் பணியிறாங்க, அங்க இருந்த இப்லீஸ் பணியல அப்படின்ற வரலாறு நமக்கு தெரியும். ஏன் பணியல அப்படின்றது நமக்கு வேற வேற வசனங்கள் மூலியமாக வேற வேற அத்தியாயங்கள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். ஆராஃப், சூரத்துல் ஆராஃப்லையும் சூரத்து ஸாத் என்ற அத்தியாயங்கள்ல இதனுடைய ஒரு சில கூடுதல் விளக்கங்கள் அல்லாஹ் பேசுகிறான். அதுல அந்த எப்படி சொல்லுவான், நான் எப்படி அவனை வணங்குவேன், நான் அவனுக்கு எப்படி பணியுவேன், என்ன நீ நெருப்பால படைச்சிருக்க, அவனை களிமண்ணால படைச்சிருக்கிற, அவனை விட ஒரு படி மேல நான் இருக்கிறேன், அவனை விட உயர்ந்தவனாக நான் இருக்கிறேன், நான் எப்படி அவருக்கு பணிய முடியும் அப்படின்ற ஒரு பெருமை அந்த இடத்துல வருகிறது. அந்த ஒரு விஷயத்துலதான் இறைவனுக்கும் அவனுக்கும் மத்தியில பகை ஏற்படுகிறது. இறைவன் அவனை எதிரியாக எடுத்துக்கொள்கிறான். அப்ப அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த வசனத்திலே அல்லாஹ் பேசிவிட்டு தொடர்ச்சியாக அல்லாஹ் பேசுகிறான். என்னை விட்டுவிட்டு அவனையும் அவனது வழித்தோன்றல்களையும், அதாவது அந்த இப்லீஸையும் இப்லீஸை தொடர்ந்து வரக்கூடியவர்களையும் யார் பாதுகாவலர்களாக எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அது மிகவும் கெட்ட ஒரு விஷயம். அவர்களை பாதுகாவலர்களாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, அவர்களை பின்பற்றக்கூடாது. காரணம் என்னன்னா, இறைவனுக்கு மாறு செய்தவர்கள்.